Tube Tamil வணக்கம். இது டியூப் தமிழினுடைய யாழ் மாநகரை சுற்றி வரும் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன் நாளும் தெரிந்த ரூட்டுக்காரன். இன்று காலை இஸ்ரேலிய படைகள் கான் யூனிஸ் பகுதியில் இருக்கின்ற வைத்தியசாலை மீது நடத்திய தாக்குதலில் 15 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் 4 பேர் ஊடகவியலாளர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தொடர்ந்தேர்ச்சியாக கொன்று வருகின்ற ஊடகவியலாளர் வரிசையானது மேலும் 4 பேரால் உயர்ந்திருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இறந்திருப்பவர்களில் ஒருவர் சர்வதேச புகழ்பெற்ற ட்ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் புகைப்பட பிடிப்பாளர் என்று அல் ஜசீரா குறிப்பிடுகின்றது. இவர்கள் மீது எதற்காக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது? கொத்தாக வைத்தியசாலை பகுதியில் இவர்களுடைய கதை முடிந்திருக்கின்றது. காசா பகுதியில் அமைந்திருக்கின்ற நாசர் வைத்தியசாலை என்கின்ற வைத்தியசாலை தான் அங்கிருக்கும் வைத்தியசாலைகளில் பெரிய வைத்தியசாலையாக தெரிகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்ய விவகாரமும் காசா இஸ்ரேல் விவகாரம் போல தொடர்ந்து சூடுபிடித்துக் கொண்டு இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இந்தியா வர இருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியா வரும் அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்தித்து பேச இருக்கின்றார். இந்தியா தொடர்பாக தொடர்ந்து குறைகளை கூறி வந்தவர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை திருட்டுத்தனமாக வாங்குவதாகவும் இதன் காரணத்தினால் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கு இந்தியா பணம் ஊற்றி கொண்டிருக்கின்றது என்று உக்ரைனிய அதிபர் குற்றம் சுமத்தி வந்தார். இந்தியா ரஷ்யா இடையே இருக்கின்ற நல்லுறவானது உக்ரைனுடன் ஒரு நல்லுறவை ஏற்படுத்துவதற்கு தடையாக இருந்தது. இப்போது அமெரிக்கா இந்த விவகாரத்தில் குதித்திருப்பதனால் உக்ரைனிய அதிபரும் இந்திய பிரதமரும் இந்த விவகாரத்தில் சந்திப்பது ஒரு முக்கிய திருப்பமாகும். ஏனென்றால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஒன்றை திட்டவட்டமாக கூறிவிட்டது, இந்தியாவிற்கான ஆயில் விற்பனையை நிறுத்த முடியாது. இந்தியாவை பொறுத்தவரையில் நீதியாக ஒன்றை கூறிவிட்டது, இந்தியா என்கின்ற 1.4 பில்லியன் மக்களை கொண்ட நாட்டில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனும் கொண்டிருக்கும் ஈகோ பிரச்சனைக்காக இத்தனை பெருந்தொகையான மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையுடன் நாங்கள் விளையாட முடியாது. நீங்கள் வாங்கு என்றதும் வாங்குவதற்கும் நிறுத்து என்பதும் நிறுத்துவதற்கும் நீங்கள் ஒன்றும் எங்களை ஆளும் வர்க்கம் அல்ல என்பதை இந்தியா தெளிவாக சொல்லி இருக்கின்றது என்பது ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த நிலையில் இந்தியாவை சந்திப்பதற்கு உக்ரைனிய அதிபர் செல்வதும் இன்னொரு முக்கிய திருப்பமாக இருக்கின்றது. இதேவேளை உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் தாக்கலாம் என்கின்ற அச்சத்தில் அந்த விமானங்கள் பறந்து கொண்டிருந்த திசை காரணமாக ரஷ்யாவினுடைய பயணிகள் விமானம் ஒன்று சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நோக்கி சென்று கொண்டிருந்தது. திடீரென எஸ்ட்லாந்து நாட்டினுடைய தலைநகர் டலினில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அதன் பின்னர் 6 மணி நேரம் தாமதம் அடைந்து இந்த விமானம் பறந்து லெனின்கிராட்டை சென்றடைந்தது.
உக்ரைனின் ஆளில்லா விமானங்களின் தாக்குதல்கள் இப்பொழுது ரஷ்யாவை ஊடறுத்து தாக்கி கொண்டுதான் இருக்கின்றன. கடந்த 24ஆம் தேதி கூட ரஷ்யாவினுடைய கேஸ் டெர்மினல் லெனின்கிராட்டில் இருப்பதை உக்ரைன் தாக்கி பலத்த சேதம் விளைவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கான சிறப்பு பிரதிநிதி கெய்ட் கொலாக் உக்ரைனுக்கு சென்று ஞாயிறு உக்ரைனில் இடம்பெற்ற உக்ரைனினுடைய சுதந்திர தினத்தில் பேசியிருக்கின்றார். அப்படி பேசிய அவர் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்குவது தொடர்பாக உக்ரைனினுடைய பெண் பிரதமர் ஜூலியா சுரைடென்கோவுடன் பேச்சுக்களை நடத்தினார். உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி என்றால் அதனுடைய பொருள் என்ன? இது குறித்து உக்ரைனினுடைய பிரதமர் கூறுகின்ற பொழுது, முதலாவது உக்ரைனினுடைய ராணுவம் சுயமாக ரஷ்யாவை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் மிக்க ராணுவமாக மாறுவதற்கு உரிய அதிநவீன டிஜிட்டல் போர் முறையில் வல்லுநர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, உக்ரைனினுடைய பொருளாதாரம் மற்ற நாடுகளிடம் கையேந்தி நிற்காமல் சொந்த காலில் நின்று போரை நடத்தக்கூடிய அளவிற்கு பலமிக்க பொருளாதாரமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உக்ரைனினுடைய தொழிற்சாலைகள், ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் 24 மணி நேரங்களிலும் மூலப்பொருள் பற்றாக்குறை இல்லாமல் தொடர்ந்தேர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருத்தல் வேண்டும். இந்த மூன்று விடயங்களும் கைகூடுமாக இருந்தால் உக்ரைன் தன்னளவில் ஒரு முக்கியமான நாடாகவும் பாதுகாப்பு கியரண்டி உள்ள நாடாகவும் மாறும். கனடாவினுடைய பிரதமரை எடுத்து பாருங்கள். அவர் கனடாவினுடைய ராணுவத்தை உக்ரைனுக்குள் இறக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். ஜெர்மனியை எடுத்து பாருங்கள். ஜெர்மனியினுடைய சான்சலர் தங்களுடைய ராணுவத்தை உக்ரைனுக்குள் இறக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். யார் தங்களுடைய ராணுவத்தை உக்ரைனுக்குள் இறக்கப் போகின்றார்கள்? யாரும் இல்லை. இறக்குவார்களாக இருந்தால் அவர்களுடைய நாட்டின் மீது நேரடியாக ரஷ்யா தாக்குதல் நடத்தினால் அவர்கள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும். இதனால் தங்களுடைய ராணுவத்தை இறக்க யாரும் தயாராக இல்லை. ஆனால் பாதுகாப்பு கியரண்டி பற்றி பேசுகின்றார்கள். எனவே பாதுகாப்பு கியரண்டி என்பது இன்னொரு நாடு வந்து நிற்பதோ நேட்டோ வந்து நிற்பதோ அல்ல, உக்ரைன் சொந்த காலில் நிற்பதுதான் என்றும் கூறியிருக்கின்றார். இதற்கு என்ன செய்வது? இதற்கான நிதியை யார் ஒதுக்குவது? ஊழல் மிக்க உக்ரைனை எப்படி திருத்துவது? தகுதியற்ற உக்ரைனிய ராணுவத்தை எப்படி தகுதிப்படுத்துவது? உக்ரைனினுடைய ஓர்மத்தை எப்படி வளர்த்தெடுப்பது? உக்ரைனால் இது முடியாது என்பதற்கு 3 ஆண்டு கால போரில் உக்ரைன் தோல்வியடைந்து 20% நிலத்தை இழந்து நிற்கின்ற காரணத்தினால் மேற்கொண்டு உக்ரைன் முன்னேற முடியாத நிலையில் தேரினுடைய சில்லு சேற்றில் சிக்கியது போல நிற்பதனால் உக்ரைனை நம்பி பாதுகாப்பு கியரண்டி என்று பணத்தை அள்ளி கொட்ட உலகில் யாரும் தயாரில்லை. உக்ரைனில் இறங்குவதை விட உக்ரைனுக்கு பணத்தை கொடுப்பது ஆபத்தானது என்பதை உலகம் கற்றுக்கொண்டிருக்கின்றது. இதுதான் ரஷ்ய அதிபருக்கு வாய்ப்பாகவும் உக்ரைனுக்கு வாய்ப்பில்லாமலும் இருக்கின்ற பிரதான புள்ளியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக துறை. வணக்கம் உறவுகளே.